அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதத்தின் மூன்றாம் நாள் இந்த அற்புதமான சிவமந்திரத்தை என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள் அல்லது இந்த ஆடியோவை ஒருமுறை கேளுங்கள். நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் அத்துணையும் விலகி ஓடும் ஈசனின் கருணையால். கண்களை மூடி இந்த ஆடியோவை ஒருமுறை கேளுங்கள் அல்லது என்னுடன் சேர்ந்து ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து இந்த அற்புதமான சிவமந்திரத்தை சொல்லுங்கள். ஆனந்தமயமானவன், அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடித்தொழுது வணங்குகின்றேன். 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 ஆனந்தமயமானவன், அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது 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 வணங்குகின்றேன்.
ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஆனந்தமயமானவன் அமுதம் போன்றவன் என் அப்பன் ஈசனின் அடிதொழுது வணங்குகின்றேன். ஓம் நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் அத்தனையும் ஈசனின் கருணை பார்வையால் மன்னித்து அருளப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.